ஐ.ஏ.எஸ். புருஷனை விட்டுட்டு அட்ராசிட்டி ரவுடியுடன் நட்பு, குழந்தை கடத்தலில் தொடர்பு, ஹேண்ட்பேக்கில் விஷம், சூர்யாவின் திக் திகில் ஸ்டோரி. குஜராத்தில் மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையத்தின் செயலாளராக இருப்பவர் ரஞ்சித் குமார் ஐ.ஏ.எஸ். இவரின் மனைவி சூர்யா. சூர்யாவுக்கும் அவரின் கணவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அவரிடமிருந்து பிரிந்து வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் திடீரென சூர்யா குஜராத் மாநிலம் காந்தி நகரில் உள்ள தனது கணவர் வீட்டிற்கு சென்றார். இதுகுறித்து ரஞ்சித்குமாரின் ஊழியர்கள் அவருக்கு தகவல் கொடுத்தனர். அந்நேரம் ரஞ்சித்குமார் வீட்டில் இல்லை. தனது மனைவியிடமிருந்து விவாகரத்து பெறுவது தொடர்பான விவகாரத்தில் வெளியே சென்றிருந்தார். ரஞ்சித்குமார் தனது மனைவியை உள்ளே விட வேண்டாம் என்று தனது ஊழியர்களிடம் கேட்டுக் கொண்டதாக தெரிகிறது. இதையடுத்து அவரை உள்ளே விட ஊழியர்கள் மறுத்துள்ளனர். எனினும் வீட்டிற்குள் செல்ல சூர்யா தீவிர முயற்சி மேற்கொண்டார். ஆனால் முடியவில்லை. இதனால் தனது கணவர் வீட்டு முன்பாக சூர்யா விஷம் குடித்துவிட்டார். உடனே அவரை போலீசார் மருத்துவமனையில் சேர்த்திருந்தனர். ஆனால் அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போது சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போனார். சூர்யா தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பு கடிதம் ஒன்றை எழுதி வைத்திருக்கிறார். அக்கடிதத்தை போலீசார் கைப்பற்றியிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருவதாக போலீஸ் அதிகாரி ரவிதேஜா குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அதிகாரி ரவிதேஜா கூறுகையில், தற்கொலை செய்து கொண்ட பெண் எழுதியிருக்கும் கடிதம் கிடைத்திருக்கிறது. அதில் என்ன எழுதியிருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள இன்னும் கடிதம் மொழிபெயர்க்கவில்லை. அது மொழிபெயர்க்கப்பட்டால்தான் தற்கொலைக்கான காரணம் தெரியவரும். ஆனால் அப்பெண்ணுக்கு மதுரையில் சிறுவனை கடத்திய வழக்கில் தொடர்பு இருப்பதால் இந்த விபரீத முடிவை எடுத்திருப்பதாக சந்தேகிக்கிறோம் என்றார். போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் முக்கிய தகவல்கள் கிடைத்திருக்கிறது. சூர்யா கடந்த 9 மாதத்திற்கு முன்பு மதுரையை சேர்ந்த ரவுடி ஹைகோர்ட் மகாராஜா என்பவருடன் கிடைத்த அறிமுகத்தை அடுத்து மதுரை சென்றதாக தெரிகிறது. அதன் பிறகு சூர்யாவுடன் விவாகரத்து செய்ய அவரது கணவர் முயற்சி மேற்கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் ஹைகோர்ட் மகாராஜாவும் அவனின் கூட்டாளியும் சேர்ந்து மதுரை SS காலனியை சேர்ந்த 14 வயது சிறுவனை கடத்தியிருந்தனர். அச்சிறுவனின் தாயாருடன் இருந்த பணப்பிரச்சினை தொடர்பாக அவர்கள் கடத்தினர். அச்சிறுவனின் தாயாரிடமிருந்து 2 கோடி கொடுத்தால்தான் சிறுவனை விடுவிப்போம் என்று கூறி மிரட்டினர். ஆனால் சிறுவனின் தாயார் போலீசில் புகார் செய்தார். போலீசார் விரைந்து செயல்பட்டு சிறுவனை மீட்டனர். ஆனால் குற்றவாளிகள் தப்பித்துவிட்டனர். இந்த விவகாரத்தில் சூர்யாவின் பெயரும் அடிபட்டது. ஹைகோர்ட் மகாராஜா இக்கடத்தலில் தொடர்பு கொண்டிருப்பதால் சூர்யாவையும் இவ்வழக்கில் போலீசார் சேர்த்துள்ளனர். இதனால் போலீசாரிடமிருந்து தப்பிப்பதற்காக சூர்யா நேராக குஜராத்தில் உள்ள தனது கணவன் வீட்டிற்கு வந்துள்ளதாக தெரிகிறது. ஆனால் சூர்யாவை அவரது கணவர் வீட்டிற்குள் விடவில்லை. எனவே கணவன் வீட்டின் முன்பாக ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த விஷத்தை குடித்துவிட்டு 108 ஆம்புலன்ஸ்க்கு போன் செய்துள்ளார் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்கொலை செய்து கொண்ட சூர்யாவுக்கு 45 வயதாகிறது. அவருக்கும் ரஞ்சித் குமாருக்கும் 2 மகன்கள் இருக்கின்றன. மகன்களை விட்டுவிட்டுதான் தனது சொந்த ஊரில் வசித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன கொடுமை சார் இதெல்லாம்! கூடா நட்பு எவ்வளவு கேடா முடிஞ்சிருக்குதுன்னு பாருங்க.